ஒரு வைத்தியரும் அவருடைய மனைவியும் காட்டில் நீண்ட நாட்களாக எதையோ தேடிக்கொண்டிருந்தனர். கணவர் என்ன தேடுகிறார் என்று மனைவிக்கு தெரியாது. வைத்தியரும் சொன்னதில்லை. மனைவியின் வேலை அலைந்து திரிந்து வரும் கணவருக்கு உணவு சமைத்து வைப்பது, பரிமாறுவது, கைகால்கள் அமுக்குவது போன்ற பணிவிடைகள்தான். இப்படியே பல ஆண்டுகள் கழிந்து இருவருமே வயதாகி விட்டனர். ஆனாலும் தேடுவதை நிறுத்தவில்லை. ஒரு நாள் வைத்தியர் வழக்கம் போல காட்டுக்குள் அலைந்து திரிந்துவிட்டு வரும்போது அங்கே மனைவியை காணவில்லை. மாறாக இளம்பெண் ஒருத்தி நின்று கொண்டிருந்தாள். வைத்தியரை பார்த்ததும் சாஷ்டாங்கமாக விழுந்து சேவித்தாள். வைத்தியருக்கு ஒன்றும் புரியவில்லை. யாரம்மா நீ என்று கேட்டார். அதற்கு அந்த யுவதி, நான் தான் உங்கள் மனைவி என்றாள். வைத்தியருக்கு மிகவும் குழப்பம். என்ன நடந்தது என்று கேட்க மனைவி நடந்ததை சொல்ல ஆரம்பித்தாள். உங்களுக்காக கூழ் காய்த்து கொண்டிருந்தேன். காய்ச்சிய கூழை கலக்கும் கரண்டி உடைந்து விட்டது. அதனால் அங்கே கிடந்த ஒரு குச்சியை எடுத்து கலக்கினேன். கூழ் மொத்தமும் கருப்பாகி விட்டது. அந்த கூழை இறக்கி வைத்துவிட்டு வேறு கூழ் காய்ச்சினேன். நீங்கள் வர தாமதமானதும் கருகி கிடந்த கூழை நான் குடித்து விட்டேன். குடித்த அரை நாழிகையில் எனது முதுமை போய் இப்படி இளம்பெண் ஆகிவிட்டேன் என்றார். வைத்தியர் பதறி அடித்து போய், எங்கே அந்த குச்சி? இதைத்தானே நான் இத்தனை ஆண்டாக தேடிக்கொண்டிருந்தேன் என்று கேட்க, அதற்கு அந்த மனைவி, அதைத்தான் நான் அடுத்த கூழ் காய்ச்சும் போது அடுப்பில் வைத்து எரித்து விட்டேனே என்றார். வைத்தியர் நெஞ்சடைத்து மயங்கி சாய்ந்தார். நீதி: மனைவிக்கு தெரியாமல் எதுவும் செய்யக்கூடாது. மற்றொரு நீதி, அப்படி செஞ்சால் மனைவிக்குத்தான் லாபம். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த கதைகள் பற்றிய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.